மதுரை மன்னாடிமங்கலத்தில் கோலாகலமாக நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண ஊர்வலம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள மன்னாடிமங்கலம் கிராமத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் நேற்று சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மாலையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவீதிகளில் ஊர்வலமாக எழுந்தருளினார். இந்த ஊர்வலத்தின் போது கிராமத்து சிறுவர் சிறுமியர் கோலாட்டமாடி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவர்களின் கோலாட்ட நடனம் காண்போரை வெகுவாக கவர்ந்தது. ஊர்வலம் நிறைவடைந்ததும் சுவாமி அம்பாள் கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த ஊஞ்சலில் எழுந்தருளினார். அங்கு அவர்களுக்கு சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. இந்த ஊஞ்சல் ஆராதனையின் போது சிறுவர் சிறுமியர் பல்வேறு பாரம்பரிய நடனங்களை ஆடி ஊர் மக்களை மகிழ்வித்தனர். அவர்களின் திறமையான நடனமும் உற்சாகமான ஆரவாரமும் விழாவிற்கு மேலும் மெருகூட்டியது. மன்னாடிமங்கலம் கிராமத்தில் நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண ஊர்வலம் வெகு சிறப்பாகவும் பக்தி பூர்வமாகவும் நடந்து முடிந்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்த வைபவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளின் அருளை பெற்றனர்.